ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களும் உயிரோட வாழணும்னா அதுக்கு காத்து எவ்வளவு முக்கியமானதுன்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா அப்படிப்பட்ட காத்தே இல்லாம, ஏன் லங்ஸ் கூட இல்லாம அதாவது சுவாசிச்சு உயிரோட வாழ முடியும்னு இப்போ இருக்கிற சயின்டிஸ்ட்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போவோம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் லங்ஸ் இருக்கு. அந்த லங்ஸ் வழியா தான் அந்த உயிரினங்கள் அதாவது அந்த லிவிங் ஆர்கானிசம்ஸை சுத்தி இருக்கிற அட்மாஸ்பியர்ல இருந்து அதாவது காத்தை சுவாசிச்சு அந்த காத்துல இருக்கிற ஆக்சிஜனை தனியா பிரிச்செடுத்து அதை லங்ஸ் வழியா அனுப்பி அதை பியூரிஃபை பண்ணி அதை பிளட் ஸ்ட்ரீம் வழியா நம்ம பாடி பார்ட்ஸ்லாம் அனுப்பி மெட்டபாலிசம்க்கு அதை யூஸ் பண்ணுது. இதுதான் வந்து இயற்கை. ஆனா இப்போ அமெரிக்கால BOSTON சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல்ல இருக்க ரொம்ப ஃபேமஸான DOCTOR, அவரோட பேர் ஜான் கேர். ஜான் கேர் அப்புறம் அவங்களோட டீம் மெம்பர்ஸ் சேர்ந்து கண்டுபிடிச்ச ஒரு அதிசயமான கண்டுபிடிப்பு தான் OxygenFilledMicroparticles. இன்னும் கொஞ்சம் கிளியரா சொல்லணும்னா 2 to 4 micrometer சைஸ்ல இருக்கிற லிப்பிட் செல் தான் இந்த அதாவது நம்ம சுவாசிக்க தேவையான பியூர் ஆக்சிஜனை ஸ்டோர் பண்ணியிருக்கோம். இந்த ஆக்சிஜன் ஃபில்ட் மைக்ரோ பார்ட்டிகல்ஸை டைரக்டா நம்ம உடம்புக்குள்ள, அதாவது லங்ஸ் வழியில ஃப்ரெண்ட்ஸ், டைரக்டா நம்ம பிளட் ஸ்ட்ரீம்குள்ள இன்ஜெக்ட் பண்ணும்போது அது நம்ம பாடி டிஷ்யூஸ்க்குலாம் போய் மெட்டபாலிசம்க்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த ஆக்சிஜன் ஃபில்ட் மைக்ரோ பார்ட்டிகல்ஸ் லங்ஸோட வேலையை லங்ஸோட ஹெல்ப் இல்லாம 15 நிமிஷம், அதாவது ஏறக்குறைய 15 நிமிஷம் வரைக்கும் பண்ணணும்னு இவங்க பண்ண ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என்னன்னா, இந்த ஆக்சிஜன் கேரி பண்ற லிப்பிட் செல் அதோட வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லாம அப்படியே நம்ம உடம்புல கரைஞ்சிரும். இந்த ரிசர்ச் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து ரேபிட் அப்புறம் ரேட், அதாவது முயல் அப்புறம் எலியிலே டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ மனுஷங்க மேல டெஸ்ட் பண்றதுக்கு அவங்க நல்ல டீப்பான ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் இந்த மாதிரி சயின்டிபிக் அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் வந்து கேட்க வந்து நல்லா இருந்தாலும், அது சந்தோஷமா இருந்தாலும் கொஞ்சம் பயமாவும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நான் அடுத்து வர வர வீடியோஸ்லாம் நான் போடுவேன். ஸோ அந்த வீடியோலாம் பார்க்கணும்னா இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.